சவுக்கு சங்கர் மீதான பதினைந்து வழக்குகள் கோவை சைபர் கிரைம் போலீசுக்கு மாற்றம். சவுக்கு சங்கர் மீதான பதினைந்து வழக்குகள் கோவை சைபர் கிரைம் போலீசுக்கு மாற்றப்பட்டது. இதையடுத்து போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். யூடியூபரான சவுக்கு சங்கர் போலீஸ் உயர் அதிகாரிகள் மற்றும் பெண் போலீசார் குறித்து அவதூறாக பேசியதாக தெரிகிறது. இது தொடர்பான புகாரின் பேரில் கோவை மாநகர சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து சவுக்கு சங்கரை கைது செய்தனர். இந்நிலையில் திருச்சி, சேலம், ஊட்டி உள்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள போலீஸ் நிலையங்களில் சவுக்கு சங்கர் மீது புகார் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து அந்த பகுதிகளிலும் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதற்கிடையே கோவை, சென்னை ஆகிய பகுதிகளில் முத்துராமலிங்க தேவரை அவதூறாக பேசியதாகவும் அவர் மீது புகார் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து அந்த புகாரின் பேரில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அத்துடன் தேனியில் கஞ்சா வழக்கும் அவர் மீது பதிவானது. கஞ்சா வழக்கும் அவர் மீது பதிவானது. இப்படி மொத்தமாக தமிழகம் முழுவதும் அவர் மீது பதினைந்து வழக்குகள் பதிவானது. இதன் காரணமாக ஒவ்வொரு பகுதிக்கும் அவர் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டார். எனவே சவுக்கு சங்கர் மீது தமிழகத்தில் உள்ள அனைத்து வழக்குகளையும் ஒரே இடத்துக்கு மாற்றம் செய்ய வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இந்நிலையில் சவுக்கு சங்கர் மீதான வழக்கு கோவை மாநகர சைபர் கிரைம் போலீஸ் நிலையத்திற்கு மாற்றம் செய்து நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து கோவை மாநகர சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். இதுகுறித்து போலீஸ் அதிகாரிகள் கூறும்போது, சவுக்கு சங்கர் மீது கோவை மாநகர சைபர் கிரைம் முதல் முதலாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. எனவே அவர் மீது திண்டுக்கல், மதுரை, திருச்சி, பெரம்பலூர், சிவகங்கை, தாம்பரம், சேலம், சென்னை, நாகப்பட்டினம், நீலகிரி, நெல்லை, கன்னியாகுமரி உட்பட பதினைந்து பகுதிகளில் பதிவான வழக்குகள் கோவைக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதை அடுத்து வழக்குகளின் பழைய முதல் தகவல் அறிக்கையை எஃப் ஐ ஆர் மற்றும் பதிவு செய்து புதிதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக பதினைந்து போலீஸ் நிலையங்கள் உள்ளன. உள்ள உதவி ஆய்வாளர்கள் கோவைக்கு வரவழைக்கப்பட்டு உள்ளனர். அவர்கள் இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் வரை கோவையில் தங்கியிருந்து பணியாற்றுவார்கள். தற்பொழுது இந்த வழக்கில் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தனர்.